விடாமுயற்சி அந்த அளவுக்கு ஹிட் ஆகல. நாங்க எதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். படம் வேற மாதிரி இருக்கு. உட்கார முடியல ஒரு ஆள் சீட்ல. டான்ஸ் வைப் கத்து. கேங்ஸ்டர் தான் கேங்ஸ்டர், அஜித் தான் கேங்ஸ்டர். அங்க வேற யாருமே கிடையாது. மொட்டை நாச்சு சொரு விட்டாச்சு. மொட்டை ஒருத்தன் வந்தான், ரொம்ப வைனக்கலா பேசினான், அவனாச்சு ஓட வச்சாச்சு. அஜித் வந்து இப்ப இது பண்ணிட்டான், முடிச்சிட்டான். ஃபேன் பாய்ஸை முடிச்சு விட்டாரு. செம்மையா இருக்கு. ஒரு நாளைக்கு 10 அறிவுரை பார்க்கலாம் அந்த படத்தை, அப்படி இருக்கு.
படம் செம்மையா இருக்கு. வேற லெவல் இருக்கு. எந்த படத்துல நம்பர் ஒன் படம் தான். அதாவது தலை வேற லெவல் படமா இருக்கு.
போட்டா நாலாயிரம், ரெண்டு கிடையாது, நாலாயிரம்.
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து நம்ம குட் பேட் அக்லி ஷோக்கு வந்தோம். வேற லெவல் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணுறாரு போல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷோ கூட இல்லை, அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷோக்கெல்லாம் வந்து க்ரௌட் அப்படி நிற்கிறாங்க.
படம் நல்லா இருக்கு,
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு ப்ரோ படம். கண்டிப்பா வந்து பார்க்கலாம் ப்ரோ. ஃபேன்ஸ் சூப்பரா இருக்கு ப்ரோ படம்.
படம் வேற லெவல்னா
ப்ரோ, மஜாவா இருந்துச்சு ப்ரோ படம். இது மாதிரி படம் நாங்க பார்க்கவே இல்லை. இதான் வெயிட்டிங் வந்தோம்.
செம்ம ஹை பூஸ்டா. ஒரு ஒரு சீன் அவ்வளவு செம்மையா இருந்ததுண்ணா.
இதுக்கு மேல இந்த மாதிரி படம் வந்து சான்ஸ் இருக்கான்னு தெரியல. ஃபேன் பாய் செம வச்சு செதுக்கிட்டாப்ல ஒவ்வொரு மூமெண்ட்டும். டான்ஸ், பழைய பாட்டு, பழைய பழைய இது ஓ விண்டேஜ் Ajith Kumar, வேற லெவல் படம்.
இன்னைக்கு டே ஃபுல்லாக செம்ம சம்பவமா வந்திருக்கு.
அவரை பத்தி யாரெல்லாம் என்னெல்லாம் பேசினாங்க, எப்படிலாம் பேசினாங்க, நீங்களே போய் கேட்டிருப்பீங்கல்ல.
விடாமுயற்சியில பயங்கரமா
ஃபேன்ஸ் எத்தனை பேசினாங்க, எல்லாருக்குமே இது ஒரு சரியான ஒரு பதில் கொடுத்திருக்காரு.
ஃபேன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லா செலிப்ரேஷன் தான். ஒரு ஃபெஸ்டிவல் வைப் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் தலை படம். நிக்கவே இல்லைனா யாருமே ஓடினே இருந்தோம். சீட்ல இருந்து போய் ஓடினே தான். ஃபுல்லா டான்ஸ். 1.5 மணி நேரம் படம் வாசல்லே ஸ்கிரீன் கூட நின்னு இருந்தோம். படம் ஃபுல்லா அந்த மாதிரி பாட்டு, பழைய பாட்டு ஃபுல்லா படம் ஃபுல்லா வைப்பு. ஜிவி செம்ம மியூசிக் போட்டு தாக்கிட்டாங்க. அஜித் செம்மையா ஸ்கிரீன்.
அனில் கதறுது, அனில் எல்லா அனில் குட்டியும் கதறுது.
தெறிக்க விட்டா நான் தலை கிளைமேக்ஸ் எல்லாம் சொல்ல முடியல. அவ்வளவு ஹைலைட்டா வந்துச்சுண்ணா. செம்மையா இருந்ததுண்ணா.
ஆதிக்கண்ணன் தான் எங்க தலை ஃபேன்ஸுக்கே குல தெய்வமே அவர் தான்.
ஓகே, ஏன்னா அவர் சொல்லி சொல்லி அடிச்சாரு.
சொல்லி அடிச்சாரு. சொல்லாம நிறைய விஷயம் உள்ள வச்சிருக்காரு. நிறைய பேர் சொன்னாங்களே தலை வந்து பூமர் மாதிரி நிறைய விஷயம் பண்றாரு, ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பண்ணலன்னா நிறைய சொன்னாங்கல்ல. அவர் எல்லாத்துக்குமே தூக்கி வச்சிருக்காரு உள்ள. எல்லாருமே படம் பாருங்க.
சம்பவம் படம், சம்பவம் ஏகே தலைக்கு சம்பவம்.
விடாமுயற்சி வந்து ஃபேன்ஸுக்கு செட் ஆகலன்னு சொன்னாங்க. ஒரு ஃபேனா வந்து படத்தை வந்து தியேட்டர்ல பார்க்கணும். தியேட்டருக்கான படம் இது. மொபைல்ல டிவில எல்லாம் பார்த்தா அந்த கூஸ் பம்ப்ஸ் ஃபீல் பண்ண முடியாது. ஒரு தியேட்டர் மெட்டீரியலை பக்காவா யூஸ் பண்ணிருக்காரு. அஜித் சம மாசம் நடிச்சிருக்காரு படத்துல.
பெங்களூர்ல இருந்து வரோம், படம் பார்க்க தான் பெங்களூர்ல இருந்து வந்தோம். இந்த மொமெண்ட்டுக்கு தான் இத்தனை வருஷம் நாங்க காத்துட்டு இருந்தோம். இத்தனை வருஷம் நான் காத்திருந்த வெயிட்டிங் எங்களுக்கு கரெக்டா அமைஞ்சிச்சு இன்னைக்கு.
ப்ரோ தியேட்டர்ல சீட்ல யாருமே உட்காரல, எல்லாம் நின்று தான் ப்ரோ பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. சீட் எஜிங் வரைக்கும் நல்லா பண்ணிருந்தாங்க.
பேட்டை கார்த்திக் சுப்புராஜ், விக்ரம், லோகேஷ் கனகராஜ், இப்ப குட் பேட் அக்லி ஆதிக்.
அவர் ஒரு ஒரு ஆக்ஷன் சரி, அவர் ஒரு ஒரு இதுவும் சரி, எல்லாமே நீங்க என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஏன்னா வெளியவே வந்து சமாளிக்க முடியல.
வெளியே நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஷோ வந்து இந்த மாதிரி இருக்கும் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். ஆனா இதுவே இன்னொரு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்குமோ அதை நான் இன்னைக்கு நான் உணர்ந்தேன்.
படம் வேற லெவல் தெரியுமா? ஆள்ஸ் வச்சிருக்காங்க. மத்த தமிழ் சினிமால இது வரைக்கும் ஆள்ஸ் எதுனா ஒரு படத்துல வச்சிருக்க பாத்திருக்கியா?
எந்த படத்துல ஆள்ஸ் கொடுத்துருக்காங்களா? thala படத்தை மட்டும் கொடுத்துருக்காங்க பாரு. thala
Mankatha, பில்லா, அமர்க்களம், வாலிலாம் பார்த்துட்டு இதை மொத்தமா தூக்கினவங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தீபாவளி பொங்கல் அதெல்லாம் தாண்டி வேற மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்கு. நாங்க வேற மாதிரி கொண்டாட்டமா ஆகுது. இன்னும் அடங்கல. திருப்பி ரெண்டாவது ஷோக்கு போயிட்டு இருக்கேன் நான். அடுத்த ஷோக்கு லைன்ல நின்னாதான் அடுத்த ஷோக்கு விடுவாங்க. ரெண்டாவது ஷோக்கு போயிட்டு இருக்கேன்.